திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நூற்று பதினேழு, யுத்த காண்டம், மூன்றாம் நாள் பானுகோபன் யுத்த படலம் பகுதி இரண்டு. பானுகோபன் மட்டும் தனியே நிற்கின்றான் போர்க்களத்தில். ஒரு கணப்பொழுதில் புறப்பட்டுச் சென்று எல்லாவற்றையும் முடிவு செய்கின்ற சிவபெருமானினுடைய அஸ்திரமும் நேராகச் சென்று மறுபடியும் மீண்டு விட்டது என்றால் இனிமேல் விடுப்பதற்கு அஸ்திரம் என்று ஒன்றும் இல்லை. சேனை முழுதும் மாண்டன. நானும் எல்லாம் இழந்து வறியவனாய் நிற்கின்றேன். இனி செய்வது என்ன என்று பானுகோபன் எண்ணி மனத்தில் ஒரு சூழ்ச்சியினை மேற்கொண்டான். இனி இந்த இடத்தில் நின்றால் மாய வேண்டித்தான் வருமே ஒழிய போர் செய்வது கூட நடக்கக்கூடிய காரியம் அல்ல என்று எண்ணி மாயத்தினால் அரூபியாகி தன்னை மறைத்து மிக விரைவாக எழுந்து சென்று வானத்தில் ஓடி மறைந்து நிற்கின்றான். அது கண்ட பூத கணங்களெல்லாம் பானுகோபன் பயத்தால் தனது உருவம் தெரியாதபடி தோற்று ஓடி வானில் மறைந்தான் என்று ஆர்ப்பரித்தன. வீரபாகுதேவர் நினைக்கின்றார், இன்றைக்கும் கூட அந்த கள்வன் இரவாதபடி விரைவாக ஓடி தப்பித்து விட்டானோ, இனி என்ன செய்வது என்று தனது துணைவர்களை நோக்கி கேட்கின்றார். அவர்கள் எல்லோரும் வீரபாகுதேவரை தொழுது சொல்கின்றார்கள், பானுகோபனது சேனைகள் மாண்டு போயின. தனியனான பானுகோபன் பயத்தால் இந்த இடத்தை விட்டு நீங்கி ஒளிந்து ஓடினான். இனி எம்முடன் போரிட வரும் வீரர் யாரும் இல்லை. மாலை காலமும் வந்து சேர்ந்து விட்டது. எனவே சேனையும் யாமுமாக திரும்பிச் சென்று முருகப்பெருமானின் பாத கமலங்களை வணங்கி காலையில் மீண்டும் போர்க்களம் வருவதுதான் கடமை என்று வீரபாகுதேவரின் துணைவர்கள் சொன்னார்கள். அது கேட்ட வீரபாகுதேவர் முருகப்பெருமான் பாதங்களைக் கண்டு தரிசிக்கும் நினைவை தாமும் கொண்டு மீள்வதற்கு சித்தமாகின்றான். வானத்தில் நின்ற பானுகோபன் இதனை பார்க்கின்றான், இதனை தெரிந்து கொண்டான். பானுகோபன் நினைக்கின்றான், நேற்றைக்கு முந்தைய நாள் தோற்றோடினேன் என்று சொல்லப்பட்ட வசை எனக்கு வந்தது. அதோடு மட்டுமல்ல, இன்றும் கூட நான் பிழைப்பட்டு பிழைத்து தோற்று ஓடினேன் என்றால் இனி எல்லோரும் என்னை இகழ்ந்து சிரிப்பார்கள். போரில் பயந்து ஓடுபவரை அவரது சகோதரரும் தந்தையும் தாயும் மக்களும் மனைவியும் எல்லோரும் பற்றுவிட்டு மறந்திடுவார்கள் என்றால் மற்றையவர்கள் எவ்வளவு தூரம் அதனை இகழ்வார்கள். இனிமேலும் நான் வீரபாகுதேவரின் முன்பாக நின்று ஒரு வலிமையான அஸ்திரத்தை செலுத்தினால் அந்த அஸ்திரத்திற்கு எதிராக மறு அஸ்திரத்தை செலுத்தி வீரபாகுதேவர் என்னுடைய அஸ்திரத்தை சின்னாபின்னமாக்கி அழிப்பார் என்றால் இனி மறைந்து நின்று ஒரு வலிய அஸ்திரத்தை அவர்களுக்கு தெரியாமல் விடுத்து அவர்களை கொல்வதுதான் வெற்றி கொள்வதற்கு வழி என்று பானுகோபன் நினைக்கின்றான். திவ்யாஸ்திரங்கள் அனைத்தும் நான் செலுத்தினால் அந்த படைகள் அனைத்தும் என் பகைவர் பால் சென்று அவர்களது உயிரை நீக்காது. நான் வானில் நிற்பது வெளிப்பட்டால் பகைவர்களும் வானில் வந்து என்னை வளைத்து போர் செய்வார்கள். நான் அவர்களுடன் போர் செய்து களைத்து விட்டேன். இனி போரிடவும் என்னால் முடியாது. இனி அந்த மாயை தந்த அஸ்திரத்தை விடுப்பதுதான் மிகச் சரியான செயல் என்று எண்ணினான். இப்படி கீழ்மையான எண்ணத்தை வஞ்சகச் செயல்களுக்கெல்லாம் பேர் போன வீரன் பானுகோபன் மனத்திலே எண்ணி அன்றைக்கு காலை பொழுது மாயை தனக்கு கொடுத்த மிக வலிமையுள்ள மாயப்படையை கையில் எடுத்தான். அதற்கு பூஜை புரிந்தான். அந்த மாயை படையை நோக்கி பானுகோபன் சொல்கின்றான், மனம், வாக்கு, காயம் என்னும் மூன்று வகை உணர்வுகளில் யார் என்றாலும் அறிய முடியாத தன்மையாக எமது பகைவரிடம் நீ சென்று அவர்களது உடலின் உணர்வுகளை மங்கச் செய்து உயிரை நீக்கி அவர்களது உடலங்களை எடுத்துச் சென்று சுத்த நீர் கடலுள் எறிந்திடுவாயாக என்று அந்த மாயாஸ்திரத்தை விடுக்கின்றான். அந்த மாயப்படை மாயாஸ்திரம் மிக விரைவாகச் சென்று அந்த பெரிய வடிவுடைய பூதங்களை, லட்சம் வீரர்களை, வீரபாகு தலைவரை, அவரோடு இருக்கின்ற எட்டு பேர்களை இவர்களையெல்லாம் வளைத்து நின்று சுற்றி பற்றி அவர்களது உணர்வை ஒழித்தது அந்த மாயப்படை. தேவர்கள் இதனைக் கண்டு அச்சமுற்றார்கள். இவர்களை மயக்கம் அடைய வைக்க முடிந்ததை அன்றி அவர்களது உயிரை பறித்துவிட முடியவில்லை என்று அந்த மாயாஸ்திரம் கவலை கொண்டது. இனி இவர்களை தூக்கி கொண்டு சென்று சமுத்திரத்தில் போட வேண்டும் என்று எண்ணியது அந்த அஸ்திரம். அந்த ஆயிரம் வெள்ளம் பூதங்களை, பூதத் தலைவர்களை, லட்சத்து எட்டு வீரர்களை, வீரபாகுதேவரை எல்லோரையும் அந்த மாய படைக்கலமானது விரைவாக தூக்கி கொண்டு சென்றது. தூக்கி கொண்டு உப்புக்கடல், பால்கடல், தயிர்க்கடல், நெய்க்கடல், தேன்கடல், கருப்பஞ்சாறு கடல் என்ற ஆறு கடலையும் கடந்து தூய தெள்ளிய கடலாய் நிற்கின்ற சுத்த நீர் கடலை அடைந்து இவர்களினுடைய உடல்களை அங்கு போட்டு அந்த உடல் அங்கிருந்து அகலாதபடி அவர்களை வைத்திருந்தது. இதை பார்த்த பானுகோபன், வீரபாகு இறந்தான், பூதங்களும் வீரர்களும் இறந்தார்கள், இவர்கள் மீண்டெழுவதற்கு இந்த சுத்த நீர் கடல் ஒன்றும் கிரௌஞ்சமலை அல்ல, எனவே நல்லது நல்லது வென்றது என் சூழ்ச்சி என்று சிரித்தான். மிக விரைவாக வீர மகேந்திரபுரத்திற்கு சென்று தன்னுடைய தந்தையிடம் சென்று வணங்கி இந்த வார்த்தைகளை பானுகோபன் சொன்னான். நடந்ததையெல்லாம் சொன்னான். மேலும் சொல்கின்றான், இனியும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நான் சேனைகளுடன் புறப்பட்டு அந்த பாசறையை சுற்றி வளைத்து சிதைத்து ஆறுமுகமுடையவனையும் வென்று பின்னர் திருமால், பிரம்மன், இந்திரன் இவர்களை பற்றி நாளைக்கே இவ்விடம் கொண்டு வந்து தருவேன் என்றான் பானுகோபன். சூரபத்மன் மகிழ்ச்சியால் துள்ளினான். பானுகோபனை நெஞ்சோடு சேர்த்து ஆற தழுவி கொண்டான்.
சூரபத்மன் சொல்கின்றான் பானுகோபனை நோக்கி, மகனே, தந்தையானோர் சஞ்சலமின்றி இனிதாக மகிழ்ச்சியாக வீற்றிருக்க தமது மைந்தர் வீரனாகி விளங்கி வந்து தனது குடியை தாங்கக்கூடிய நிலை பெற்ற அந்த பேறு அது பெற்றால் அந்த நாள்தான் தந்தைக்கு மகிழ்வான நாள். எனவே ஐயனே, நீ எனக்கு வாய்த்ததொரு வீரனாக வந்து எமது முதன்மையான சந்ததி தளர்ந்திடாது இன்று பேணிக் கொண்டமையால் யானும் எனது சிந்தைதனில் இனி எக்காலமும் எமது சிறப்பை பற்றிய ஏதொரு வியாக்குலமான எண்ணமுமின்றி சிறந்திருக்கின்றேன் என்று பல வார்த்தைகளை கூறி பானுகோபனின் மேனியிலிருந்த பழைய ஆபரணங்களையெல்லாம் தன் கையால் கழற்றி நீக்கி புதியதான ஆபரணங்களை வரவழைத்து மகனுக்கு பொன்முடி முதல் பாதத்தில் அணியும் வீரக்கழல் வரை தானே அவன் மேனியில் நன்று விளங்கிட அணிந்து சொல்கின்றான், மகனே, முன்னம் நீ சொன்ன அந்த தன்மையே ஆறு முகமுடைய கடவுளையும் வெற்றி கொண்டு கொடிய பூதப்படையை முடிவு செய்து அழித்து பின்னர் அங்கு தப்பி நிற்கும் தேவரை சிறையில் கட்டி கொண்டு வந்து என்னுடைய பகையினை நாளை காலையே முடித்து விடுவாய் என்றான் சூரபத்மன். இன்றைய போரில் நீ களைப்புற்றிருப்பாய், எனவே உன்னுடைய திருமனைக்குச் செல்வாய் என்று கூற பானுகோபனும் விடைபெற்று கொண்டு சென்றான். வஞ்சனையால் வெற்றி பெற்று விட்டேன் என்று மகிழ்ச்சியால் போக சுகங்கள் அனைத்தையும் அனுபவித்திருக்கின்றான் பானுகோபன். இனி அங்கே அந்த தூய நீர் கடலுள் மயக்கத்துடன் மாயப்படையால் போடப்பட்டு ஆழ்ந்த வீரபாகுதேவர் முதலியவர்கள் எவ்வாறு எழுந்தார்கள் என்ற திருவரலாறு. வீரபாகுதேவர் உள்ளிட்ட அனைவரும் சுத்த நீர் கடலிலே மாயப்படையால் மூழ்கப்பட்டதை கண்ட தேவர்கள் கலங்கினார்கள், பதைபதைத்தார்கள். எல்லோரும் பயந்தோடிச் சென்று ஆறுமுகமுடைய கடவுளிடம் முறையிடுவதற்காகச் சென்றார்கள். அவர்களுக்கு முன்னமே இந்த தன்மைகளையெல்லாம் கண்ட நாரத முனிவர் விரைவாக ஓடினார். பாசறையில் வீற்றிருக்கின்ற எந்தை பெருமானின் பாதங்களை வணங்கி அஞ்சலி செய்து நடந்ததை விண்ணப்பிக்கின்றார் நாரத முனிவர் முருகப்பெருமானிடம். பானுகோபன் மாயப்படையைச் செலுத்தி வீரபாகுதேவர் உள்ளிட்ட அனைவரையும் சுத்த நீர்க்கடலில் வீழ்த்தியதை சொல்கின்றார், எடுத்துரைக்கின்றார், விண்ணப்பிக்கின்றார் நாரத முனிவர். அதே நேரம் தேவர்களும் ஓடிச் சென்று ஆறுமுகத்து ஐயனுடைய திவ்ய பாதங்களை தொழுது எடுத்து கூறி விண்ணப்பிக்கின்றார்கள். அந்த வேளை முருகப்பெருமான் தமது திருக்கரத்தில் இருக்கும் வெற்றி வேலினை நோக்கி கூறுகின்றார், அருளுகின்றார், வேலே, நீ அந்த சுத்த நீர் கடலிடம் சென்று அங்கு தங்கியிருக்கும் மாயம் நிறைந்த அந்த பெரும் அஸ்திரத்தை அழித்து வீரம் நிறைந்த வீரபாகுதேவர் முதல் அனைத்து வீரர்களின் மயக்கத்தை நீக்கி அவர்களை எல்லோரும் இங்கு விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பாயாக என்று ஆறுமுகப் பெருமான் தன் திருக்கரத்தில் இருக்கும் வேலுக்கு கட்டளையிட்டு அருளினார். கோடி சூரியர்கள் ஒன்றாகச் சேர்ந்து ஆயிரம் கோடி சூரியர்கள் ஒன்றாகச் சேர்ந்து திரண்டது போன்று ஒளி வீசி அந்த வேல் மிக விரைவாகச் சென்றது. எம்பிரானின் வேல் செல்லும் பொழுது அக்னியின் அஸ்திரம், யமனின் அஸ்திரம், வாயு அஸ்திரம், குபேரனின் அஸ்திரம், சந்திரனின் அஸ்திரம், இந்திரனின் அஸ்திரம், நாராயணாஸ்திரம், பிரம்மாஸ்திரம் ஆகியவை அந்த வடிவேலை தொழுதபடி உடன் சென்றன. மிக விரைவாக வேல் உவர்கடல், பாற்கடல், தயிர்க்கடல், நெய்க்கடல், கருப்பஞ்சாற்றுக் கடல், தேன்கடல் ஆகிய ஆறு கடல்களையும் தாண்டி சுத்தநீர் கடலை அடைந்தது. வேல் வருவதை அறிந்து கொண்ட மாயப்படை அச்சம் கொண்டு மயக்கம் அடைந்து அங்கே கிடந்த வீரர்களை விட்டுவிட்டு தொலைந்து போய் வலிமை இழந்தது. தனது செயல் யாவும் கெட்டு அழிந்தது. அந்த வேல் படையின் முன்னே அந்த சுத்தநீர் கடலின் அரசன் மிகவும் அச்சத்துடன் தொழுது அன்பின் நீர்மையால் முறை முறையாக வணங்கி நிற்கின்றான். பயத்தால் வியர்வை கொள்ள ஒரு வார்த்தை சொல்கின்றான். தன்னிடம் ஏதும் குற்றமில்லை என்று விண்ணப்பிக்கின்றான். சிறியேனால் என்ன செய்ய முடியும் என்று விண்ணப்பிக்கின்றான். இப்படி மயக்கத்தோடு இங்கே வந்து இருக்கின்றார்களே, இவர்கள் எப்பொழுது மயக்கம் தெளிந்து எழுவார்கள் என்றே நான் வேதனையாக இருந்தேன் என்று கூறுகின்றான். சிவபெருமான் திருக்குமாரர் அசுரத்தொகை முழுவதையும் கொன்றால்தான் நான் உய்வேன், அன்றி வேறு வழியில்லை. எனவே வேல் அரசே, என்னிடம் கோபிக்காதீர்கள் என்று முருகப்பெருமானின் திருக்கை வேலை வண வணங்குகின்றான் கடல் அரசன். தளராதே நீ என்று அருள் புரிந்தது முருகப்பெருமானின் வேல். அது மிக விரைவாக அந்த கடலிலே ஆழ்ந்திருந்த வீரர்களிடம் சென்று அடைந்தது. இந்த வேல் செல்வதற்கு முன்பாகவே வீரபாகுதேவர் உள்ளிட்டவர்களின் உணர்ச்சிகளை உண்ட மாயப்படை நீங்கிவிடவே எல்லோரும் பதை பதைத்து உணர்ந்து மெதுவாக மயக்கமான நித்திரையை நீங்கி மேலான ஞான அறிவு ஒருங்காக கூடிடவே விரைவுடன் அந்த தூய கடலிலிருந்து உதித்து எழுகின்ற சூரியர்களைப் போன்று அனைவரும் எழுந்தார்கள். பூத கணத்தவர்களும் தலைவர்களும் லட்சம் வீரர்களும் எட்டு பேரும் வீரபாகுதேவரும் எழுந்து சமுத்திரத்தின் மேல் வந்து ஆறுமுகப் பெருமானின் திவ்ய கமலபாதத்தை மனதில் தியானித்து வணங்கி அன்பால் தொழுதார்கள். அசுரனுடைய மாயைகள் அழிந்தன, பாவங்களின் தொகுதிகள் நீங்கின, வேதங்கள் முழுவதும் பாடின, பூமி தேவியும் உவகையால் மலர்ந்தாள், தருமதேவதை கூத்தாடியது, இப்புவனம் யாவும் மகிழ்வால் ஆர்த்தது. இந்த அற்புத எழுச்சியை கண்ணுற்ற முனிவரும் தேவரும் மலர்களை சொரிந்து வாழ்த்தினார்கள். அந்த நிலையில் முருகப்பெருமானின் வேல் வானத்தில் வருவதைக் கண்ணுற்று வீரபாகுதேவர் முதலான எல்லோரும் மகிழ்ச்சி பொங்க பல முறை பணிந்து போற்றி சென்னியில் கூப்பித் தொழுது எதிர்கொண்டு யாவரும் சூழ்ந்து கொண்டார்கள். வேல் பெருமானை சூழ்ந்திடுகின்ற நேரத்திலே சூரபத்மன் மகன் விடுத்த மாயப்படையால் எல்லோரும் தாழ்வான நிலையடைந்து உணர்வு அழிந்தவாறும் அப்படை அவர்களை தூய நீர் கடலில் கொண்டு சென்று போட வீழ்ந்ததும் எமது ஐயனின் வேலால் ஆழ்ந்து போன தாம் எல்லோரும் மீண்டதும் எல்லாவற்றையும் உணரவல்ல முதிய அறிவால் வீரபாகுதேவர் இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்கின்றார்.
பின்னர் வேலை நோக்கிச் சொல்கின்றார். அந்தம் என்பது இல்லாத ஜோதியின் சீரால் முன் மூன்று சுடரும் பின் மூன்று சுடருமான ஆறு முகம் கொண்ட பண்பால் எந்தை பெருமான் சிவன் கண்ணிலிருந்தே தேவரீரும் தோன்றியமையால் சக்தி என்னும் பேரால் வேதங்கள் உம்மை போற்றிடும் சிறப்பால் தன்னந்தனியான வேல் கடவுளே கந்தனே நீர் எனும்படி உம்மை கண்டு களிகூர்ந்து உள்ள கவலையாவும் தீர்ந்தோம். பானுகோபன் விடுத்த மாயாஸ்திரத்தால் எம்மை பிணித்த மயக்கம் வருத்திட நாங்களெல்லாம் திடீரென அறிவு கெட்டு மிக பழமையான தூய நீர் கடலுள் வீழ்ந்தோம். எண்ண முடியாத படைகளுக்கெல்லாம் இறைவா நீர் இங்கு வருதலால் உள்ளே நிகழ்கின்ற நல் உணர்வுகள் மீண்டும் தோன்ற யாம் உய்ந்தனம். மயக்கத்தால் இறக்கின்ற நிலை நீங்கி இரவாமை அடைதலால் உயிரும் பெற்றோம். கிரௌஞ்ச மலையிடத்து எம்மை வீழ்த்திய கொடிய தாரகாசுரன் மயங்க வைத்த அன்றும் தாங்களே வந்து எமக்கு உணர்வை கொடுத்து அருள் புரிந்து காத்து அருளினீர்கள். எம்மை காத்தருளிய உமக்கு யாமும் உதவுகின்ற கைமாறு உலகத்தில் ஏதேனும் உண்டோ? பெருமானே, யாம் இந்த அருள் உடைமைக்கு யாதொரு கைமாறும் இலோம் என்றெல்லாம் வீரபாகுதேவர் இந்த வார்த்தைகளை சொல்லி வணங்கி நிற்கின்றார். முருகப்பெருமானின் திருக்கை வேலை வணங்கி நிற்கின்றார். ஜோதியான வேல் பெருமான் அதனை கேட்டருளி, நீங்கள் தூய நீர் கடலுள் ஆழ்ந்து இருக்கின்ற தன்மையை நின்மலனான எந்தை பெருமான் உணர்ந்து என்னை உம்மிடம் செலுத்தினார். அதனால் வந்தேன். நான் வருகின்ற தன்மையை பார்த்த மாயப்படை இறந்தது. இனி நீங்கள் எல்லோரும் வாருங்கள் என கூறி அருளியது வேல். அது கேட்ட வீரபாகுதேவர் நன்று என்று தொழுது நகையுடைய முகத்தனாகி தமது பின்னால் தொடர்கின்ற தம்பிமாரும் பெரும் படைகளாகும் பூதங்களும் சூழ்ந்திடச் சென்று அருளினார். அந்த நேரத்து சிறப்புடைய வேல்படை முன்னாகச் சென்று வெற்றியினை கொண்டருளும் குமரப்பெருமானின் செங்கையின் மேல் திகழ்வுற மீண்டும் அமர்ந்து அருளியது. மூன்றாம் நாள் பானுகோபன் யுத்தப் படலம் நிறைவடைந்தது. இனி நகர் புகு படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.